ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வைக்க போறேன், என் பிள்ளைகளுக்கு எந்த அளவு நான் ஆண்டவரை காட்ட போறேன். இதுதான் ஒவ்வொரு தாய்மார்களையும் காலை பிடிச்சு கேட்கலான்ற அளவுக்கு ஒரு ஆபத்தான கட்டத்துல நம்ம இருக்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? உன் மனைவி உன் வீட்டோரங்களில கனிதரும் திராட்சை செடின்னு ஆண்டவர் சொல்றார். அது என்ன வீட்டு ஓரத்துல கரப்பாம்பூச்சி மாதிரி ஓடுவாங்களா? What does it mean? வேலி, காம்பவுண்ட், இதுதான் எங்க இருக்கும்? அப்ப அது எதை குறிக்குது? பாதுகாப்பை குறிக்குது. உங்க வீட்டுக்கு பாதுகாப்பு நீங்க தான். நீங்க இல்லைன்னா அந்த குடும்பமே நாசமாகிடும். தயவு செய்து புரிந்துக்கோங்க. நான் இருந்து எண்ணத்துக்கு சில அம்மாங்கெல்லாம் உடம்ப பார்க்கறதே இல்லை. தோணி நான் சாப்பிட்றது இல்லை, நான் பட்டினி காயறது, தோன்ற ட்ரெஸ்ஸை ஆயா மாதிரி போட்டுட்டு போறது, நல்லா உடம்ப பார்க்கணும், ஹெல்த்தை பார்க்கணும், மனசை பார்க்கணும், எந்த கவலையும் இல்லை. என்ன எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லை? நீங்க இல்லைன்னா உங்க குடும்பமே நாசம் ஆயிடும். இதுக்கு யாரு தெரியுமா உதாரணம்? லோத்து. அவர் எந்த அளவு கடவுளோட நடந்திருந்தா ஒரு பட்டணத்தை அழிக்கும் போது கடவுள் அவரை கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துன்னு வந்து வெளியே விட்டுருப்பார். தேவ மனுஷன் அவர். அவர் மனைவி கொஞ்சம் திரும்பி பார்த்து உப்பு தூணாய் செத்து போயிட்டாங்க. அவருடைய பிள்ளைகள் நிமித்தம் ஆண்டவர் அருவருக்கிற ஒரு சந்ததி தேசத்துல உருவாச்சு. உங்களுக்கு வசனமெல்லாம் தெரியும், அதனால நான் ரொம்ப விளக்கமா நான் சொல்லலை. ஆமாவா? ஒரு தாய் இல்லைன்னா பிள்ளைங்க நிலைமை ரொம்ப மோசம். தாய் செத்தா தகப்பன் சித்தப்பன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அர்த்தம் புரிகிறதா? ஆனா அப்பா இல்லைன்னா ஒரு அம்மா அப்பா ரோலையும் சேர்த்து ப்ளே பண்ணி வளர்த்துருவா. ஆனா ஒரு ஆணால அதை முடியாது. இதை எத்தனை பேர் முன்னாடியே நான் சொல்லுவேன், கட்டாயமாக ஒரு ஆணால அதை செய்ய முடியாது. ஏதோ நூத்துல ஆயிரத்துல ஒருத்தர் அப்படி இருப்பாங்க. ஆனா பெண் அப்படி செய்வா. உங்க உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க, மனசை நல்லா பார்த்துக்கோங்க, முழங்கால பிள்ளைகளுக்காக முடக்குங்கள். ஏன் தெரியுமா? இந்த பிள்ளைகளை பத்தி வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஆ எத்தனையோ மரம் இருக்கு, தேவதாரு விருட்சம் இருக்கு, திராட்சை செடி, என்னென்னமோ இருக்கு பைபிள்ல. ஏன் குறிப்பிட்டு இந்த ஒலிவ மரத்துக்கு ஆண்டவர் பிள்ளைகளை ஒப்பிடுகிறார்? நோவா காலத்துக்கு போலாமா? நோவா காலத்துக்கு போயிட்டோம். தண்ணி ஜலப்பிரளயம் வந்துருச்சு. உயரமான மலைகளுக்கு மேல தண்ணி நிக்குது. தண்ணி வடியுது வடியுது, வடியுதா இல்லையா ஒன்றும் தெரில. மேலே பார்த்தா வானம், கீழே பார்த்தா தண்ணி. அப்படிதான் நம்ம வாழ்க்கை சில நேரம் அப்படிதான் இருக்கும். ஆண்டவர், சர்ச்சு, வீடு. நானும் ஆண்டவரை நானும் கிழமையை தேடிக்கிட்டே இருக்கிறேன், ஒரு பதிலையும் காணோம். அப்படி இருக்கா உங்க லைஃபு?
தண்ணி ஆனா இறங்குது, உங்களுக்கு தெரியுமா? தெரியவே இல்லை. இதுதான் முகடுன்னு வைங்களேன், மலை முகடு. இதுதான் மலை முகடுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிதான் பேழை இறங்கிட்டே இருக்கு. இறங்குது இறங்குது இறங்குது. ஏதாவது தெரியுதா? ஒண்ணுமே தெரியாது. வானம் தண்ணி. இங்க வந்து இப்படி முட்டுது பாருங்க. முட்டுன உடனே ஒரு ஜர்க். ஹே, முட்டிட்டோம். முட்டுற வரைக்கும் தெரியாது தண்ணி இறங்குதுன்னு. உங்க ஜெபம் எல்லாம் போய்கிட்டே இருக்கு. ஆண்டவர் சமூகத்தை எட்டிக்கிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் கண்கள் திறக்கப்படும். அன்னைக்கு தெரியும் என் முழங்கால் தரையில போல, என் கண்ணீர் வீணாகலன்னு தெரியறதற்கு ஒரு காலம் உண்டு. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை புரிகிறது என்று நான் நம்புகிறேன். கரங்களை தட்டலாம். தோணும் பொழுது கரங்களை தட்டுங்க. அப்போ